அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை உத்தரவு வாக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நவம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது சிவன்மலை உத்தரவு வாக்கு அப்படிங்கிறத ஏன் நாம் சொல்கிறோம் அப்படின்னா, அதுல ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கிறதுங்க. அதாவது சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் பார்க்கும் பொழுது சிவ சிவன்மலை சுவாமி சுப்பிரமணிய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு கண்ணாடி பேழை இருக்கிறது. அதன் பெயர் பார்த்தீங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் இந்த உலகத்துல மிகப்பெரிய அளவில் தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். அந்த பொருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானை நேரடியாக பக்தர்களுடைய கனவுகளில் காட்சி தந்து குறிப்பான ஒரு பொருளை உணர்த்துகிறார். அந்த பொருள் பூசாரியிடம் சொல்லப்பட்டு பூசாரி முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்பார். அதுல வெள்ளை நிற பூ வந்தது அப்படின்னா அந்த பொருள் அந்த கண்ணாடி பேழை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வருங்க. அந்த பொருளுக்கு கால நிர்ணயம் கிடையாது. மற்றொரு பக்தருடைய கனவுல முருகப்பெருமான் காட்சி தர வரைக்கும் அந்த பொருள் அந்த கண்ணாடி பேழை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வரும். இந்த பொருள் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய அளவுல வந்து தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அது ஒரு சில பொருட்கள் வைக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த பொருள் சார்ந்த சில நேரங்கள் அது வந்து நன்மையை அதிகமாக கொடுக்கும். சில நேரங்களை வைக்கக்கூடிய பொருளின் காரணமாக நமக்கு தீமைகள் வந்து உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது உலகத்துல நடக்கக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் முருகப்பெருமான் பக்தர்கள் மூலமாக அந்த பொருளின் மூலமாக குறிப்பால உணர்த்துகிறாரு அப்படின்னு வந்து இன்றளவும் நம்பப்பட்டு வருகிறது. அதற்கு சான்றாக நிறைய விஷயங்களும் இந்த உலகத்துல நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இன்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணற்ற பொருட்கள் வந்து வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்திருக்கிறது. அந்த பொருட்கள் ஒவ்வொன்றும் இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய அளவுல தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் நிறைந்த இந்த கண்ணாடி பேழைக்குள்ள வைக்கக்கூடிய பொருள் மாற்றத்தினுடைய நேரம் அப்படிங்கிறத ரொம்பவும் ஜோதிட ரீதியா உற்று கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஏன் அப்படின்னா அந்த நேரம் முருகப்பெருமானினுடைய நேரடி கண் பார்வையில நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த நேரத்துல நவக்கிரகத்துல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துகிறது மட்டும் இல்லாம முருகப்பெருமானினுடைய அருள் பார்வையும் இணைந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் உருவாக்குகிறது. அதனால ஜோதிட ரீதியா பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்துல உருவாகக்கூடிய கிரக மாற்றத்தோடு இணைந்து வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறத நாம கவனிக்கக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. ஒருவேளை கிரகங்கள் மூலமாகவே நமக்கு தீமை ஏற்பட்டாலும் கூட நஷ்டங்கள் பிரச்சனைகள் உருவானாலும் கூட முருகப்பெருமானினுடைய கடைக்கண் பார்வையின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை அவர் நிவர்த்தி செய்து தடுத்து விடுவார், தடுத்து நமக்கு நன்மையை ஏற்படுத்துவார் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில கடகராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நவம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகையில் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறதுங்க. தங்களுடைய வாழ்க்கையில சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே நேரம் பணவரவுல குறைவு எதுவுமே இல்லை அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் அனைத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அனைத்து காரியங்கள்லையும் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் சற்று உஷாராக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து வைக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னே கூட சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் பெரிய அளவில் சிரமம் இருக்காது அப்படின்னாலும் அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் ஓரளவுக்கு தங்களுக்கு உதவிகரமாகவே இருப்பாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் தேவைங்க. அனைத்து காரியங்கள்லையுமே நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். பணவரவு மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாக பெறலாம். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடுங்க. தெய்வ பக்தியும் ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகரிக்க செய்யலாம். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுங்க. புதிய பொருட்களினுடைய சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அளவோடு பேச பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்க பெறுவீங்க. அலுவலகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் தங்கள் பணிகளில் உதவிகரமாகவே இருப்பாங்க. சிலருக்கு வேலையில இடமாற்றமும் ஒரு மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்துல விற்பனை அதிகரிக்கிறதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். ஆனாலும் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாங்க. அதே நேரம் புண்ணிய காரியங்கள்ல நாட்டம் அதிகரிக்க செய்யலாம். அதே சமயம் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியதாகவும் இருக்கும். பெண்களுக்கு சுய நம்பிக்கை அதிகரிக்குங்க.
மாணவர்களுக்கு தங்களது செயல்களுக்கு பாராட்டும் கிடைக்கப் பெறலாம். கலைத்துறையினர் புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பாங்க. படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அதே நேரம் தங்களை பொறுத்த வரைக்கும் பேச்சின் இனிமையால காரியம் அனுகூலமாக முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. எதுலையுமே இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலம் தொழில் வியாபாரம் திருப்தியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க பெறுவீங்க. வாடிக்கையாளரை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் உங்களுடைய பலத்தால காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். எதிர்பாராத சந்திப்புகளும் உருவாகும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பையும் பெறுவீங்க. சுணங்கி கிடந்த காரியங்கள் வேகம் பெறுங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கட்டளையிடும் பதவிகள் கிடைக்க பெறுவாங்க. கலைத்துறையினருக்கு உடன் பணி புரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அதனால கவனமாக இருக்க பாருங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடியே இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு நீங்க அவசரப்படாம நிதானமாக எதையும் செய்தா வெற்றி நிச்சயம். பணவரத்து அதிகரிக்கலாம். புதிய நபர்களின் நட்பும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகும். பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை உண்டாக பெறுங்க. எதிர்பாராத சந்திப்புகளும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாக பெறுவீங்க. ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நன்மையை தருங்க. எல்லா நன்மைகளும் உண்டாகும். செல்வ நிலையும் உயரும். பல வகைகள்லையும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறவும் ஆரம்பிச்சிடும். அதே நேரம் எந்த சில நாட்களாக நடந்து முடியாம இருந்த ஒரு சில வேலைகள் வந்து வேகமா நடந்து முடிய ஆரம்பிச்சிடுங்க. அதே சமயம் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இவை அனைத்துமே அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். தந்தையின் உடல்நிலையில சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கடன் விவகாரங்கள்ல வந்து கால தாமதமாகுங்க. வரவேண்டிய பணம் தாமதமும் படலாம். ஆனா வருமானம் அப்படிங்கிறது வழக்கம் போல இருக்கும். ஆர்டர்கள் பெறறதுல தாமதம் ஏற்பட்டு நீங்க பெறுங்க. அதற்கேற்றமாறு திட்டமிட்டு கொள்ளுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு கவனமாக பணிகளை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். கலைத்துறையினருக்கு நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். நண்பர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல தாமதம் உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. வீண் மனக்கவலை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிக்கிறது நல்லது. அதே போல தங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்துல முடித்து பாராட்டுக்களையும் வந்து பெறுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது குறை சொல்லியபடியே இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை கவனிப்பீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பயணங்களின் போது கவனமாக இருக்க பாருங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. திடீர் கோபங்கள் உண்டாகலாம். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. புத்தி சாதுரியத்தால எதையுமே சமாளித்து முடிவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாம உடனே முடிவு காண்பது நல்லது கிடையாது. அதே மாதிரி வந்து தெளிவான சிந்தனைகள் தோன்றவும் செய்யலாம்.